Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 குறள் அடங்கிய ஒவ்வொரு அதிகாரமும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட அதிகாரங்கள் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து கூடா ஒழுக்கம் அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஒழுக்கம் அப்படின்னா ஒரு மனிதர் எவ்வாறு வாழணும், எப்படி இருக்கணும், சரிங்களா, அப்படின்ற தவறு சொல்லுது. ஒழுக்க நெறியோடு வாழ்பவன் தான் உச்ச நிலையை அடைவான், உயர்நிலையை அடைவான் அப்படின்றது வள்ளுவருடைய விஷயம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க முறைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் வந்து ஒழுக்கம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். இதில் கூடா ஒழுக்கம், அதாவது நம்மோடு இருக்கக்கூடாத ஒழுக்கங்கள் என்னென்ன? ஓகே, கூடா ஒழுக்கம் நம்ம ஒருத்தரோட போய் சேரத்தை பற்றி சொல்ல, ஓகே, எந்தெந்த ஒழுக்கத்தோடு நம்ம இருக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒழுக்கம்னு நினச்சிட்டு இருந்திருப்போம், ஆனால் அது பொய்யான ஒழுக்கமாக இருக்கும். ஸோ அந்த பொய்யான ஒழுக்கம், ஓகேவா, மற்றவருக்காக நம்ம இருக்கக்கூடிய ஒழுக்கம், இதெல்லாம் வந்து கூடா ஒழுக்கம். ஓகே, நம்மோடு கூடக்கூடாத ஒழுக்கங்கள் என்னென்ன அப்படின்றத வள்ளுவர் வந்து ஒரு 10 குறளை வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் குறள் பார்ப்போம். வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையை கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனும் 5 பூதங்களும் தமக்குள் சிரிக்கும். ஸோ வஞ்ச மனத்தோட, அதாவது இந்த திருட்டு எண்ணங்களோட இருப்பான். யாரை எப்போ கொல்லலாம், யாரை எப்படி ஏமாற்றலாம், யார் மேலே எப்படி பழிய போடலாம், ஒருத்தவனை எப்படி கெடுக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல எண்ணமும் இருக்காது. ஃபுல்லாகவே தீய எண்ணங்கள் தான் இருக்கும். அந்த திருட்டு எண்ணத்தோட நடத்தையோட உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணம், கெட்ட நடத்தையோட ஒருத்தன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா உடம்புல வந்து 5 பூதங்கள் கலந்துருக்கும். பஞ்ச பூதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவனை பார்த்து சிரிக்குமா, இப்போ இவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மா இருக்கேடான்னு சொல்லிட்டு பார்த்து சிரிக்குமா. எது? அந்த பஞ்சபூதங்கள். ஓகேவா, அதான் சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். இதில் சொன்ன வராங்கன்னா, தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. அதாவது தன்னுடைய மனசுக்கு தெரியும், இது வந்து ரொம்ப அயோக்கியத்தனம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனித தன்மை இல்லாத செயல், இது ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனம் அறிந்து ஒருத்தன் ஒரு தப்பு செய்கிறான் அப்படின்னா, ஓகேவா, தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் அதை செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னா அவன் துறவு கோலமே பூண்டிருந்தாலும் சரி, அவன் மிகப்பெரிய வந்து ஒரு சாமியாராக கூட இருந்தா சரி, ஓகேவா? அதனால எந்த பயனும் இல்லை. அவன் துறவு கோலம் பூண்டதுக்கே பயன் கிடையாது. துறவு கோலம் எதுக்கு பூண்டுறாங்க? எல்லாத்தையும் துறந்துட்டு போகிறது தான் துறவு கோலம். ஆனால் அந்த துறவு கோலத்துக்கே ஒரு மரியாதை எல்லாம் போயிடும். அதனால எந்த பயனும் கிடையாது. அதுக்கு அவன் வந்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். எதுக்கு அவன் துறவு கோலம் வந்து போகணுன்றது தான் வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து மூணாவது பாருங்க. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. என்ன சொல்றாங்க? வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்துமே தற்று. என்ன சொன்னா, மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் பசு புலியின் தோலை போர்த்தி சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும். ஓகேவா? என்ன சொல்றான் அப்படின்னா, மன வலிமை கிடையாது. அதாவது இப்போ ஒரு துறவு கோலம் நம்ம வந்து போகிறோம், இல்லை வந்து தவக்கோலம் மேற்கொள்கிறோம், இல்லை ஒரு தவம் செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணுமா? <clears throat> தவம் மேற்கொள்றவங்க வந்து மனம் சஞ்சரிக்கக்கூடாது. அதாவது மனசு அலைப்பாயக்கூடாது, மன வலிமையோடு இருக்கணும். நம்ம வந்து தவம் செய்ய போகிறோம், அப்போ மனசை ஒருநிலைப்படுத்தினால மட்டும்தான் தவம் செய்ய முடியும். அப்போ மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா மன வலிமை மிக்கோர் தான் மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். அப்போ மன வலிமை ஒருத்தங்கிட்ட இல்லை, அவன் வந்து தவக்கோலம் செய்யறான் அப்படின்னா அது எதற்கு ஒப்பானது அப்படின்னா, ஒரு பசு புலியோட தோலை போத்திக்கிட்டு மேயறதுக்கு சமமாக இருக்குமா? அது புலி தோலை போத்திக்கிட்டா மட்டும் புலியாயிடாது, புலித்தோலை போத்தினாலும் பசு பசு தான். அது மாதிரி நம்ம வந்து மன வலிமை இல்லை அப்படின்னா என்னதான் தவம் செஞ்சாலும் அந்த தவத்துக்கு வலிமை கிடையாது. ஓகேவா? அப்போ நம்ம வந்து ஒரு தவப்புழுதான் மாற முடியாதுன்றதான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, தவக்கோலம் மேற்கொள்றவங்க வந்து யாராக இருக்கணும்? மன வலிமை மிக்கோ தவக்கோலம் மேற்கொண்டால்தான் அந்த தவத்திற்கும் தவத்தை மேற்கொண்டவருக்கும் பலன். இல்லைன்னா அது யாருக்கும் பலன் கிடையாதுன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தட்டு. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தட்டு. என்ன சொல்றாங்கன்னா, தவ கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல், கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலைவீசி பிடிப்பது போன்றதாகும். அதாவது தவக்கோலத்தில் நான் தவக்கோலத்தில் இருக்கேன், நான் வந்து முற்றும் துறந்த முனிவர் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வெளி வேஷம் போட்டுக்கிட்டு உள்ள தீய செயலை செய்கிறான் பார்த்தீங்களா? ஓகேவா? அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னா, இப்போ நம்ம இன்னைக்கு இந்த புறாவை கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து புதருக்கு பின்னாடி நின்றுட்டு ஒரு வேட்டுவன் எப்படி வந்து அந்த பறவைகளை வந்து வலைவீசி பிடிச்சி அதை கொல்றானோ அதன் மாதிரி புதருக்கு பின்னாடி நின்று, அதாவது அப்போ அந்த பறவை என்ன யோசிக்கும், இங்கே யாருமே இல்லை, நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பறவை இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவான், அந்த வேடுவன் மறைஞ்சிருந்து தாக்குவான். அதே மாதிரி தான் இவன் வந்து நல்ல சாமியார், ஓகேவா, நல்ல தவ கோலத்தில் இருக்கான், நல்ல ஒரு ஞானியாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் உள்ள தீய செயல்கள் தீய எண்ணங்களை கொண்டிருக்கான் அப்படின்னா அவன் சாமி இல்லை, ஆசாமி. ஓகே அப்படின்னு வந்து சொல்றாரு வள்ளுவர். ஓகேவா? அடுத்து பாருங்க, பற்றற்றேம் என்பார் படிட்டொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றற்றேம் என்பார் படிட்டொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம், ஏன் இப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். ஓகே, எந்த ஒரு பற்றுதலும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி, எனக்கு எந்த கடமையும் கிடையாதுப்பா, எனக்கு எது மேலேயும் ஆசை கிடையாது அப்படின்னு வந்து வாயார சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்த மேலேயும் ஆசை வச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு எதுவுமே வேணாம்பா, எனக்கு நீங்களே போதும், எனக்கு மக்களை இனிமேல சொல்லுவாங்க பற்றியா நிறைய வார்த்தைகள்லாம் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த சாமியார்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, அரசியல்வாதிகள் ஒரு சில ஊட்டுவாங்க. ஓகேவா? எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்தில் வந்து பார்த்தா நம்மளே கூட சொல்லுவோம், ஒருத்தரை வந்து கவரணும் அப்படின்றதுக்காக நம்ம ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவோம், நம்மளை நாமே உயர்த்தி கூட சொல்லுவோம். ஓகேவா? ஆனால் அதெல்லாம் தப்பு. ஓகேவா? அப்போ எத்தகைய பற்றும் எனக்கு கிடையாது, எந்த ஆசைபாசமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாயால் சொல்லக்கூடாது, எண்ணத்தில் நினைக்கிறோம். ஆனால் மனதார வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறாக வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படி சொல்லிட்டு தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஓகேவா, அது அவங்க வந்து லைஃப்பில் வந்து பின்னாடி ஃபீல் பண்ணலாம், நம்ம ஏன் அப்படி பண்ணிட்டோம், சே நம்ம அப்படி பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரியான நிலை வரும் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா? ஸோ அப்போது இந்த மாதிரி பற்று இல்லை பற்று இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பற்றை பற்றி கொண்டு போகிறது எவ்வளோ பரவாயில்ல, அதான் வந்து வள்ளுவர் சொல்றது. இந்த மாதிரி பொய் சொல்லி இருக்காதீங்க, ஆசையாக ஆசைன்னு சொல்லுங்க, அதை அடையுங்க, நிம்மதியாக இருங்க. அதை விட நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், நான் எதையும் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு கடைசியில் மனம் நொந்து போவாங்க. ஏன் நம்ம அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க நான் பின்னாடி. அதான் சொல்கிறேன். அடுத்து ஆறாவது பாருங்க, நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். இது என்ன சொல்றான் அப்படின்னா, மனத்தில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரை போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. அங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசுல எந்த பற்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மட்டும் தான் இருக்கும். ஆனால் எண்ணத்தை நினைச்சிட்டு இருப்பாங்க, எல்லா பற்றும் கொண்டு இருப்போம் வந்து பின்னாடி ஃபீல் பண்ணுவான்னு சொல்லிட்டு போன குறள் சொல்லியிருந்தாரு. இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, மனத்தில் பற்றுகளை துறக்காம, எந்த பற்றும் துறக்காம எல்லாத்தையும் வச்சுட்டு வஞ்சனையோட வாழறாங்க பத்தியா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அவங்களாம் யாரா? இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க ஏழாவது குறள். புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியார் உடைத்து. அது புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியார் உடைத்து. இது என்னன்னா, குன்றிமணியின் மேனியை போல் வெளி தோற்றத்தில் நல்லவராகவும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரிவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். அதாவது வெளி தோற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போது வந்து இப்போ குன்றிமணி இருக்குல்லப்பா, அந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு வந்து ரெண்டு கண்ணு வைப்பாங்க பார்த்தீங்க, அதாவது குன்றின் மணின்னு சொல்லுவாங்க. அந்த குன்றின் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிகப்பாக இருக்கும், நடுவில் ஒரு இடத்துல மட்டும் கார்னரில் கருப்பாக இருக்கும், மற்ற சிவப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளி தோட்டத்தில் சிவப்பாக இருப்பாங்களாம், செம்மையானவர்கள். ஓகே, நல்லா ஒரு மாதிரி தோட்டம் தருவாங்களாம். ஆனால் உள்ளே வந்து அந்த குன்றின் மணியுடைய மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அதாவது அந்த முனப்பகுதி வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி கருகிய உள்ளம் கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஜென்மங்களும் இந்த உலகத்தில் வாழுதுன்றத வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகே, புறத்தே வெளுத்து அகத்தே கருத்திருந்த மக்களை வந்து சகத்தே நிறுத்த இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு வந்து வள்ளலார் சொல்லியிருப்பார். ஓகேவா? வள்ளுவர் என்ன சொல்ற, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மனுஷன்லாம் இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்து எட்டாவது பாருங்க. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார், மாசாகனா மாசா கெத்தா அந்த மாசம் இல்ல, மாசுனா குற்றம். ஓகேவா? அந்த காலத்துல எப்படி வள்ளுவருக்கு மாசுலாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க, சும்மா டமாசுக்கு சொன்னேன். ஓகேவா? மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஏன்னா மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். போன வாட்டி சொன்னதை தான் இந்த வாட்டி வேற விதத்தை சொல்லியிருக்காரு. ஓகே, மனம் முழுக்க எப்படி இருக்குமா? இருட்டா இருக்குமா. ஆனால் வெளித்தோட்டத்தில் தூய நீராலே ரொம்ப சுத்தபத்தமாக இருக்காம போல வந்து ஒரு போலி வேஷம் போடுவாங்களாம். அந்த மாதிரியான மனிதனும் வாழ்கிறாங்கிறத தான் சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து எட்டாவது பாருங்க. ரெண்டுமே வந்து வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே கெட்ட எண்ணங்கள் கொண்டவரை பற்றின ரெண்டு குறள் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க. கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கண்ண வினைப்படு பாலால் குழல். கனை கொடிது யாழ்கோடு செவ்விதில் ஆங்கண்ண வினைப்படு பாலால் குழல். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது, கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது, அதனால் தோற்றத்தால் அன்றி செயலால் மனிதரை எடை போடுக. ஓகேவா? வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு எப்படி இருக்குமா? கொடியது. பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அம்பு நேராக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு பா அப்படின்னு. ஆனால் அந்த அம்பு எடுது ரொம்ப கொடியது, ஒருத்தரை குத்தி இறக்க செய்கிறவர்களுக்கு ஒரு கொடிய ஒரு ஆயுதம். அதுவே கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. யாழ் வந்து பார்த்தோன்னா வளைச்சாதான் யாழ் மீட்ட முடியும். ஆனால் அந்த வளைவாக இருக்கக்கூடிய அந்த யாழ்ல தான் நிறைய ஸ்வரங்கள் உருவாகும். ஸோ அப்போது ஒருத்தர் வெளித்தோற்றத்தை பார்த்து நம்ம வந்து இவங்க நல்லவங்க கெட்டவங்க. இப்போ நம்ம ஒரு டைலாக் சொன்னோம் பத்தியா, வெள்ளையா இருக்கவன் வந்து பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள். அப்போது நம்ம வெளித்தோற்றத்தை பார்த்து ஒருத்தரை வந்து எடை போடக்கூடாது. ஓகேவா? இதுதான் வந்து சொல்கிறாங்க. அப்போ மனிதருடைய செயல், அவங்களுடைய செயலை பார்த்து வந்து எடை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க 10வது குறள்.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த குறள்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு சில விஷயம்லாம் வந்து பண்ணியிருப்போம், அதெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி வந்து வள்ளுவர் அப்பயே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. சரியா? உண்மையிலே அது அப்பேற்பட்ட ஒரு குறள் தான். என்னன்னா, உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டு விடாமல் மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறக்கோலங்கள் வேண்டாம். அதாவது இதை பார்க்கும்போது ஒரு வாட்டி நானும் போய் திருப்பதியெல்லாம் மொட்டை போட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது ச்சே இவ்வளோ கேவலமான ஒரு வேலைலாம் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன் மேடம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. என்னன்னா, அதாவது உலகம் பழி சொல்லும் பத்தியா, உலகம் நிறைய செயல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழி சொல்லும். பழி சொல்றதுன்னா என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய தீய விஷயங்கள். உலகம் பழிக்கக்கூடியது இருக்குன்னா அது கண்டிப்பா தீய செயலாக தான் இருக்கும். ஒரு தீய செயல் செஞ்சாதான் அந்த உலகம் நம்மளை பழிக்கும். உலகம் உலகம் சொல்றமே சார், என்ன சார் உலகம் அப்படின்னா உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தான். அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பழிக்கிறாங்கன்னா அப்ப அது உண்மையிலேயே எப்படியா இருக்கும்? ஒரு ஒரு அவச்செயலா இருக்கும், ஒரு வந்து பாவ செயலா இருக்கும், ஒரு தீய செயலா இருக்கும். அப்போ உலகம் பழிக்கக்கூடிய தீய செயலை நம்ம செய்யாம இருந்தாலே போதும். எந்த கோயிலுக்கும் போயிட்டு நீ மொட்டை போட வேணாம், ஓகேவா? எந்த கோயிலுக்கும் நீ பரிகாரம் வேணாம், ஓகே? அந்த பரிகாரம், அப்புறம் வந்து பிராயச்சித்தம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கை, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்த்திக்கடன், இது எல்லாமே ஒரே குறள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு. நீ வந்து இந்த எல்லா கெட்டதையும் இப்போ கூட நம்ம நிறைய வந்து மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஷார்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வச்சுதான் ஷார்ட்ஸ் போடுவாங்க. ஏன்னா தமிழ் கடவுள் முருகர்ல, ஏன்னா நீ வந்து வருஷம் ஃபுல்லா எல்லா கேடு கெட்டத்தனத்தையும் பண்ணிட்டு வந்துருவ, அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா முருகா நீயே எனக்கு துணைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பழனியில வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை போடுவேன், இல்லை சாமி கும்பிட்டுக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு போவேன், நான் உன்னை காப்பாற்றணுமாடா அப்படின்ற மாதிரி ஒரு மீம்ஸ் வந்து முருகரே சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது உண்மையிலேயே ஒரு உண்மையான விஷயம்தான், ஓகேவா? அதாவது மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நல்லவருக்கு இல்லை நாளும் கோலும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கடவுள் அப்படின்றது என்னன்னா கடம் குட்டல் உள். கடவுள்னது கடம் குட்டல் உள். கடம்னது உடம்பு, அதாவது உடம்பு தான், உடம்பின் உள்ளதான் கடவுள் இருக்கார். கடவுள்ன்றதுனால நாம தான், நம்ம வந்து சரியா இருந்தா போதும், கடவுள் நம்ம கூட இருப்பார். நம்ம சரியில்லைன்னா கடவுள் நம்ம கிட்ட இருக்க மாட்டார், அவ்வளவுதான். இதை நம்ம வந்து போயிட்டுனா நம்ம போயிட்டு ஒரு 10 லட்ச ரூபாய் காணிக்க போட்டால் கடவுள் நம்ம பக்கம் வந்துடுவார் அப்படின்னா கடவுளை வந்து நம்ம ஏஜென்ட்டா மாத்துறோம். அது ஒரு கேவலமான செயல். நேர்த்திக்கடன் செலுத்துறோம். அப்ப நேர்த்திக்கடன் செலுத்துறது அவர் கடன்காரனா மாத்துறீங்க, ஏதோ ஒரு கடன் முத்தா மாதிரி, அப்ப நீங்க போய் கடனை திருப்பி செலுத்துற மாதிரி. அதான் நம்ம கடனை திருப்பி செலுத்த என்ன பண்றோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னையும் சேர்த்தான் சொல்றேன், ஓகேவா? நம்ம வந்து ஒரு சுண்டு விரலையோ அல்லது கட்டை விரலையோ காணிக்கையா கொடுக்கல, ஓகே. அதான் மணியன் ஒரு படத்தை சொல்லியிருப்பாரு, ஓகே. நீங்களா உருவாக்குன ஒரு கோயில், அதுல நீங்களா உருவாக்குன ஒரு மதம், நீங்களா உருவாக்குன சாமி, அப்புறம் நீங்களா உருவாக்குன ஒரு கோயில், அப்புறம் வந்து இடம், நீங்களா உருவாக்குன ஒரு பூஜை, நீங்களா உருவாக்குன ஒரு மந்திரம், இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையும் கடவுள் தான் வந்து செய்வார்னா எப்படா செய்வாரு? ஓகே. இதெல்லாம் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது இவங்கெல்லாம் வந்து சொல்றதுக்கு ஒரு படி முன்னாடியே யார் சொல்லிட்டு இருக்கிறாரு? வள்ளுவர் சொல்லிட்டு. அதுவும் ஒரே குறள்ல.
ஓகே, அப்போ உலகம் பழிக்கக்கூடிய அந்த தீய செயலை நீ விட்டுட்டா போதும், எந்த கோயிலுக்கும் மொட்டை போட தேவையில்ல, நேர்த்திக்கடன் செலுத்த தேவையில்ல. இப்போ நிறைய பேர் வேண்டிட்டு இருப்பீங்க, நான் வந்து இப்போது குரூப் 4 எக்ஸாமில் குரூப் 2ல் வந்து கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து திருப்பதிக்கு நடந்தே வரேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டு வரேன், அப்புறம் வந்து நான் முடி காணிக்க கொடுக்குறேன், நான் அங்க பிரவேசம் பண்ணுறேன், நான் அடி பிரதேசம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? அதெல்லாம் நம்பிக்கைகள். ஸோ அதுக்கு அப்பாற்பட்ட விஷயம்தான். ஓகேவா? அதாவது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. ஓகேவா? அது வந்து அல்லாவா இருக்கலாம், இயேசுவா இருக்கலாம், அப்புறம் வந்து முருகராக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், விஷ்ணுவாக இருக்கலாம். ஏன்னா ஓகே, ஆனால் அதை மட்டுமே நம்பது தப்பு. அதுக்கு தான் இன்னொரு குறள் வச்சிருப்பேன், அது தெய்வத்தான் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஓகே, கடவுளால் ஆகாத விஷயம் கூட நீ செய்யக்கூடிய முயற்சியால உனக்கு கிடைக்கும், அந்த முயற்சி தான் கடவுள், அதை நம்பி போடு அப்படின்னு சொல்லியிருப்பார் அழகா. ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது நம்பிக்கை. ஆனால் அந்த சக்தி தான் எல்லாமே செய்யுன்றது மூட நம்பிக்கை. ஸோ நம்பிக்கையோட வாழ்ந்தவங்க செத்ததில்லை, அதாவது விழுந்ததில்லை. மூட நம்பிக்கையை மட்டும் நம்புறவங்க உயர்ந்ததில்லை. சரியா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பிக்கை வைங்க, மூட நம்பிக்கை வைங்க, அதுக்குண்டான பலன் நம்ம அனுபவிக்க போகிறோம். சரியா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறளை பார்த்தீங்கன்னா நமக்கே சிரிப்பு வந்துச்சு. சரி, அவ்வளோ அழகாக வந்து அப்போ அந்த காலத்திலேயே மொட்டை போகிறதுல இருந்திருக்கு பொழுது பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட கிமு 31ஆம் ஆண்டு, அப்படின்னா ஒரு 2000 வருஷம். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காணிக்கை இது எல்லாமே இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போது இவ்வளோ காலமாக அந்த விஷயம்லாம் பரவி இருக்கு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கூடா ஒழுக்கம் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு அருமையான ஒரு 10 அதிகாரம் வந்து பார்த்துருந்தோம். ஸோ வள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கும் பொருந்தது. அதுதான் அந்த மனுஷன் எப்படி எழுதினாருன்றத நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரி சொல்றதுன்றது பெரிய விஷயம். இப்போ ஒரு சில அறிஞர்கள் சொன்ன தத்துவங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துக்கு பொருந்தும், இந்த காலத்துக்கு பொருந்தாது. ஓகே, மேக்ஸிமம் இவர் சொன்னதில் இவர் சொன்னது எல்லாமே பொருந்தும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில குறள்கள்லாம் இப்போதைக்கு சரி வராது. ஆனால் பெருவாரியான குறள்கள் இப்போ கூட நம்ம அப்ளை பண்ணால் கூட என்ன ஆகும், செட் ஆகும். அதனால தான் இன்னும் கூட நம்ம வள்ளுவன் எழுதிய அந்த குறளை வந்து பல்வேறு மொழிகளை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அதாவது விவிலியத்திற்கு அடுத்ததாக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் எதுனா நம்ம வந்து திருக்குறளை வந்து சொல்லலாம். ஓகேவா? விவிலியம்ன்றது ஒரு சமயம் சார்ந்தது. அப்போ சமயம் சார்ந்தது போது பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையும் வந்து அந்த சமயம் இருக்கணும் போது, இப்போ கிறிஸ்துவ சமயம் வந்து எல்லா நாடுகளும் இருக்கும்போது அப்போ எல்லா மொழியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தை சார்ந்து இருக்காங்கிறதுனால மொழிபெயர்க்கிறாங்க. ஆனால் வள்ளுவனத்து எந்த சமயத்தையும் சாராமல் இவ்வளவு மொழிகளை மொழிபெயர்ப்பாங்கன்னா அப்போ அதில் கருத்து இருக்குது. அப்போது ஒரு சமயத்துக்கான கருத்தை சொல்லாமல் ஒரு மனிதனுக்கான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதுதான் வந்து நம்ம திருக்குறளை வந்து இன்னமும் வந்து நம்ம சிலபஸில் வந்து திருக்குறளை வந்து ஒரு மெயினாக வைக்கிறதுக்கான காரணம், அதுலேருந்து 10 கொஸ்டின் எக்ஸாமில் கேட்குறாங்கன்னா திருக்குறளை படித்தாலே போதும், ஒருத்தன் உத்தமனாக மாறிடலாம், அல்லது மாற முயற்சிக்கலாம், அல்லது கெடுதல் என்ன செய்யாமல் இருக்கலாம். நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் கெடுதல் செய்யக்கூடாதுன்ற எண்ணம் நம்ம கெடுதல் செய்யும்போது ஒவ்வொரு குறளும் வந்து நம்மளை செருப்பால் அடிக்கும். நம்ம ஒருத்தனை திட்டான், நம்ம பதிலுக்கு அவனை பழி வாங்குறோம் அப்படின்னும் போது அப்போ ஒரு குறள் நிற்கும், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நயம் செய்துவரல். அப்போ நம்ம அவனை செய்ய தோணுமா? அப்போ நம்ம வந்து அது நம்மளுக்கு செருப்பால் அடிக்கும் அந்த குறள், என்னடா அது இப்படி பண்ணிட்டோமே, ச்சே நம்ம படிச்சு நம்மளே இப்படி பண்ணிட்டோமேடா. அப்போ அதுதான் வந்து அந்த வள்ளுவத்துடைய மகிமை அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து கூடா ஒழுக்கத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய திருக்குறளோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபோன்ஸ் Drona Academy. Thank you.